ஏண்டி அம்சு, எங்கடி போற?
ரோசி அக்கா கிட்ட நாலு நியூஸ் பேப்பர் வாங்கலான்னு போறேன்.
ம், நியூஸ் பேப்பர் இவளுக்கு எதுக்கு? ஒருவேளை புட்டுக்கு அரிசி மாவு அரைச்சிருப்பாளோ, அத காய வைக்க வாங்கிட்டு போறாளோ என்னமோ. எதுக்கும் நம்மளும் இவ கூடயே போவோம். புட்டு சாப்பிட்டு எவ்ளோ நாளாச்சு, இன்னைக்கு ஒரு புடி. <laughs>
எக்கோ, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? எனக்கு நிறைய வேலை இருக்கு. நீங்க இப்படியே யோசிச்சுக்கிட்டே நில்லுங்க. எனக்கு வேலை இருக்கு, நான் வரேன்.
அம்சு, நானும் உன் கூடயே வாரேன்.
எதுக்கு?
சும்மா ஒரு ஒத்தாசைக்குடி.
சரி சரி, என் பின்னாலேயே வாங்க.
நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன்.
என்னே, வீட்ல ரோசி அக்கா இருக்காங்களா?
இல்லம்மா, வெளியில போயிருக்கா.
ஏனே, வீட்ல நியூஸ் பேப்பர் இருந்தா ரெண்டு குடுங்கனே.
நியூஸ் பேப்பரா? பொறுமா எடுத்து தர்றேன்.
ஏண்டி ரோசிக்கு தெரியாம பேப்பர் வாங்குறியே, அவ வந்து ஏதோ அவ புருஷனை திட்ட போறாடி.
அவ புருஷனை தானே திட்ட போறா, நமக்கு என்ன? ரோசி இருக்கும்போது வந்து பேப்பர் கேட்டா தரமாட்டா. அதனால ரோசி கடைக்கு போறத பாத்துட்டு தான் வந்தேன்.
விவரந்தேன்.
இந்தாம்மா பேப்பர்.
சரிண்ணே, நாங்க வர்றோம்.
ஆ சரிம்மா.
அடுத்து எங்கடி போ போறோம்?
வேற எங்க, வீட்டுக்கு தான். மொத இந்த பேப்பரை எல்லாம் கட்டப்பைக்குள்ள வைங்க.
சரி சரி.
வாங்க போவோம்.
அடி அம்சு, உன் வீடு இங்கிட்டல்ல இருக்கு, நீ என்னமோ அந்த பக்கமா போற?
என்னக்கா? நான் உங்ககிட்ட வீட்டுக்கு போறேன்னு தான் சொன்னேன். என் வீட்டுக்கு போறேன் நான் சொன்னேன்?
அப்புறம்
அடுத்து நான் பாப்பாத்தி அக்கா வீட்டுக்கு தான் போப் போறேன். வாங்க வாங்க. பாப்பாத்தி அக்கா, உங்களை பார்க்க தான் வந்தோம்.
எதுக்குடி?
ஏக்கா, நியூஸ் பேப்பர் இருந்தா ஒரு நாலு குடுங்களேன்.
மலரு, என்ன மச்சி? நியூஸ் பேப்பர் இருந்தா நாலு எடுத்துட்டு வா. ஆ சரி, இந்தாங்கடி வாங்கிக்கோங்க. சரிக்கா வாரம். ஆ ஆ. ஏண்டி அம்சு, எப்ப தாண்டி வீட்டுக்கு போவோம்? எதுக்கு இத்தனை நியூஸ் பேப்பரு?
அதையெல்லாம் கேட்க கூடாது.
அடியே, வெயில் பயங்கரமா கொளுத்துது, தாங்க முடியல.
என் கூடயே வாங்க. வந்தீங்கன்னா வெயிலுக்கு எதமா சுட சுட காஃபி வாங்கி தர்றேன்.
காப்பி வாங்கி தர்ற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டியா?
லீலாக்கா, அது ஒன்னும் காப்பி இல்ல, காஃபி.
சரி, காப்பி.
ஐயோ, காஃபி.
காப்பி.
ச்சே, காஃபி கூட சொல்ல தெரியல. உங்க கூட வர்றது எனக்கு அசிங்கமா இருக்கு.
ரொம்ப தாண்டி பண்ற.
சரி சரி, சீக்கிரம் வாங்க.
இன்னும் எம்பிட்டு தூரம் அலைய வைப்பானே தெரியலையே. ம். பிரீத்திமா, ஆமா, ஹாஸ்டல்ல இருந்து எல்லா பொருளையும் ஒண்ணு விடாம எடுத்துட்டு வந்துட்டீல? ம், அதெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேமா.
ஆமா, எல்லா பொருளையும் எடுத்துட்டு வந்தாச்சு.
அப்ப சரி, நீ எல்லாத்தையும் உள்ள கொண்டு போய் வைப்பா.
ஆ.
பிரீத்தி, என்னம்மா? என்னாச்சுமா? ஏன் இப்படி முகமெல்லாம் வாடி போயிருக்கு? எக்ஸாமுக்கு ராத்திரி எல்லாம் கண்ணு முழிச்சு படிச்சிருப்பா, அதனாலதான் டயர்டா தெரியறா. யாரு உன்னை அப்படி கஷ்டப்பட்டு படிக்க சொன்னது? எக்ஸாமு மார்க் இதெல்லாம் யாருக்குமா வேணும்? ம், நான் தான் படிப்பெல்லாம் வேணான்னு தலைப்பாடா அடிச்சுக்கிட்டேன். எங்க என் பேச்ச கேட்ட? படிச்சே தீருவேன்னு ஒத்த கால்ல நின்ன. உன் ஆசையை ஏன் கெடுக்கணும்னு தான் உன்னை படிக்க அமிச்சேன். எனக்கு இந்த படிப்பு கிடிப்பெல்லாம் தேவையில்லம்மா. எனக்கு நீ நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி போய் அங்க நல்ல பேரு எடுக்கணும். பேரம்பேத்தி எடுத்து கொடுத்தாலே எனக்கு அது போதும். அ பிரீத்திகா எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்கா. எப்படி எக்ஸாம் எழுதுனன்னு ஒரு வார்த்தை கேக்குதா பாரு. எப்ப பாரு கல்யாணம் கல்யாணம் கல்யாணம். ச்சே, இந்த அத்தைக்கு வேற நினைப்பே இல்ல போல. பிரீத்திமா, ஏதாவது சாப்பிடுறியா? இல்ல வேணாமா, அண்ணன் வர்ற வழியிலேயே வாங்கி தந்துச்சு. சரி சரி, அப்போ நீ போய் படுத்து நல்லா ரெஸ்ட் எடு. நல்லா ரெஸ்ட் எடுத்தாதான் உன் மூஞ்சி நல்லா பொலிவோட இருக்கும். என்ன திடீர்னு அத்தை முகப்பொலிவை பத்தியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கு? நீ போய் தூங்குமா. ம் சரிம்மா. அடியே மகா. என்ன அத்தை, நீ புட்டூசியன் படிப்பு படிச்சதா சொன்னீல? என்ன புட்டூசியனா? அட ஆமாண்டி, புட்டூசியன்னு ஒரு படிப்ப நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்ல. புதுசா சொல்றீங்களே அத்த. ஏண்டி இந்த மேக்கப் எல்லாம் போடுவாங்கல்ல, அதுக்கெல்லாம் படிச்சதா நீ தானே என்கிட்ட சொன்ன? அதுக்கு பேரு தானே புட்டூசியன் கோர்ஸ். ஐயோ அத்தை, அது புட்டூசியன் இல்ல, பியூட்டிசியன் கோர்ஸ். ஏதோ ஒண்ணு. அதுக்கு நீ படிச்சிருக்கீல? ஆமா அத்தை. அப்ப உனக்கு மேக்கப் பண்ணலாம் தெரியுமா? தெரியுமாவா? எனக்கு மேக்கப் பண்றதெல்லாம் அத்துப்படி, சூப்பரா பண்ணுவேன் அத்தை. ஒரு பிரைடலுக்கு மேக்கப் பண்ண போனாலே நாற்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். அப்படியா? அது சரி மகா. யாரு அந்த பிரைடலு? எந்த ஊர்ல குடி இருக்கிறாக? பணக்காரவுகளோ? ஐயோ அத்தை, பிரைடல்னா மணப்பெண். ஓஹோ அப்படியா? ஆமா அத்தை, ஒரு பொண்ணுக்கு மேக்கப் பண்ண போனாலே நாற்பதாயிரம் ரூபாய் வர வாங்கலாம். மாசத்துக்கு ஒரு மேக்கப் புடிச்சாலே போதும் அத்தை, சொலையா நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாரிச்சிடலாம். அப்படியா? ஆமா அத்தை, நான் கஷ்டப்பட்டு கத்துக்கிட்ட வித்தையெல்லாம் யாருக்கிட்டையும் காமிக்க முடியாம இருக்கேன் அத்தை. நானும் மேக்கப் பண்ண போகட்டுமா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், முதல்ல கைய எடு. இங்க பாருடி, ஏற்கனவே சம்பாதிக்காம வீட்ல உக்காந்துருக்கும் போதே நீ துமுறா பேசுற. இந்த லட்சணத்துல நீ சம்பாதிச்சு ஒரு நாலு காசை கொடுத்துட்டா இந்த வீட்ல நீ மாமியாராவும் நான் மருமகளாவும் தான் இருக்கணும். அதனால உன்ன வேலைக்கெல்லாம் அனுப்புறதா இல்ல. ம், அப்புறம் எதுக்கு தேவையில்லாம மேக்கப்ப பத்தி கேட்ட? என்ன? அது வந்து அது ஒண்ணும் இல்ல அத்த. மேக்கப்ப பத்தி இப்போ திடீர்னு எதுக்காக கேக்குறீங்க? வேற ஒண்ணும் இல்லடி, பிரீத்திகாவுக்கு ஃபேஷியல் பண்ணதான். இப்போ எதுக்கு ஃபேஷியல் பண்ணணும்? ஏன் காரணம் தெரிஞ்சாதான் பண்ணி விடுவியோ? ச்சே, அப்படியெல்லாம் இல்ல, சும்மா தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்டேன். பிரீத்திகா மூஞ்சிய பாத்தில எப்படி வாடி போயிருக்குன்னு? அவ மூஞ்சிய பிரைட்டா மாத்துறதுக்கு தான் ஃபேஷியல் பண்ணலான்னு நினைச்சேன். உன்னால பண்ண முடியுமா? முடியாது அத்த. என்ன முடியாதா? அடியே, சாதாரண ஃபேஷியல் கூடவா உன்னால பண்ண முடியாது? அப்புறம் என்னத்த மேக்கப்புக்கு படிச்சேன்னு சொல்லி பீத்திக்கிற? அத்த, எனக்கும் ஃபேஷியல்லாம் பண்ண தெரியும். அப்புறம் என்ன, பிரீத்திகாவுக்கு நீயே ஃபேஷியல் பண்ணிவிடு. அத்த, ஃபேஷியல் பண்ண வெறும் கையை மட்டும் இருந்தா போதாது, ஏன் காலும் வேணுமாக்கும்? அத்த, ஃபேஷியல் பண்றதுக்கு ஃபேஸ் ஸ்க்ரப்பர் வேணும், ஃபேஸ் பேக் வேணும், ஸ்ட்ரீமர் வேணும், கிளென்சர், மாய்ஸ்சரைசர்னு எல்லாம் வேணும். இதெல்லாம் இருந்தாதான் ஃபேஷியல் பண்ண முடியும். அப்படியா? ஆமா. சரி, இதெல்லாம் வாங்க எவ்வளவு ஆகும்? நல்ல பிராண்டா பார்த்து வாங்கணும், நிறைய செலவாகும். ஏண்டி, அப்போ இது எதுவுமே உன்கிட்ட இல்லையா? இருந்துச்சு அத்த, எல்லாம் என்கிட்டயும் இருந்துச்சு. இப்போ எல்லாம் எக்ஸ்பைரி ஆயிருச்சு. எக்ஸ்பைரி ஆனா என்ன, பிரீத்திகாவுக்கு தானே போட்டு விடுடி. ஐயோ அத்த, எக்ஸ்பைரி ஆனத போட்டா ஸ்கின்ல அலர்ஜி வந்துரும். அப்போ என் மகளுக்கு ஃபேஷியல் பண்ணவே முடியாதா? அத்த, என் ஃப்ரெண்டு மெர்லின்னு ஒருத்தி இருக்கா, அவ வீட்டுக்கே வந்து ஃபேஷியல் பண்ணி விடுவா. ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதும். வர சொல்லட்டுமா? ஆ சரி சரி, வர சொல்லு. என் மகளுக்காக ஆயிரம் ரூபாய் செலவு பண்ண மாட்டேனா?
அண்ணாச்சி அண்ணே, இதுல அஞ்சு கிலோ நியூஸ் பேப்பர் இருக்கு அண்ணாச்சி. இதை எடுத்துக்கிட்டு காசு கொடுங்க.
ம் அடியே.
ம்.
அப்போ எடைக்கு போடுறதுக்கு தான் நியூஸ் பேப்பரை வீடு வீடா போய் வாங்குனியா?
ஆமா.
உனக்கு வெக்கமா இல்ல? இதுக்கு நீ ரோட்ல டீசென்ட்டா குப்பை பொறுக்கி சாப்பிடலாமேடி.
அது அசிங்கம் இல்ல?
அடியே, அப்போ இதுக்கு பேர் என்ன? ஒவ்வொரு வீட்டுக்கா போய் பேப்பரை பிச்சை கேட்டு வாங்கிட்டு வந்து அத மொத்தமா அண்ணாச்சி கடையில போட்டு காசு வாங்குற. இது உனக்கு அசிங்கமா தெரியலையா?
இதுல என்ன அசிங்கம்? நான் யாருக்கிட்டயும் கடனா கேட்டேன்? ஒரு வீட்ல போய் எடைக்கு போட பேப்பர் வேணும்னு கேட்டா குடுப்பாங்களா? மாட்டாங்கல்ல. அதனாலதான் ஒவ்வொரு வீட்லயும் நாலு நாலு பேப்பரா வாங்கிட்டு வந்து அதை எடைக்கு போட்டு காசு வாங்குறேன்.
இது தெரியாம கட்டப்பைய தூக்கிக்கிட்டு நானும் உன் கூட வந்தேன் பாரு. அசிங்கம் அசிங்கம், என்ன சொல்லணும்? ச்சீ.
யோ ஒன்னாச்சி, நீ என்ன அங்க வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்க? காசை எடு. சில்லறை இல்லம்மா, ஒரு கிலோ இருபத்தஞ்சு ரூபான்னு எடுக்கிறேன். அஞ்சு கிலோவுக்கு நூத்தி இருபத்தஞ்சு ரூபா. அப்புறம் வந்து வாங்கிக்கோ. சரி சரி.
எப்படி மகா இருக்க? உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேங் எல்லாரும் சேர்ந்து டூர் பிளான் பண்ணிருக்கோம், வரியா?
இல்லடி, அதெல்லாம் என்னால எங்கேயும் வர முடியாது.
உஃப், உனக்கு வர பிடிக்கலையா?
பிடிக்கலான்னு இல்ல, நான் வர்றதுக்கு எங்க அத்தை என்ன அலோவ் பண்ண மாட்டாங்க.
அவங்க ஏன் அலோவ் பண்ணணும்? நீ தானே வரப்போற.
இந்த வீட்ல அவங்களோட ராஜ்யம்தான். அவங்க அலோவ் பண்ணாதான் என்னால வர முடியும். அவங்க கண்டிப்பா என்ன விட மாட்டாங்க.
ரொம்ப பொறுப்பா பேசுற.
கல்யாணத்துக்கு அப்புறம் பொறுப்பு வந்துடணும். வரலைனாலும் மாமியாரு வர வச்சிரும். இதான் உன் ஃப்ரெண்டா? ஆமா அத்தை. சரி சரி. ஏமா மெர்லினு, ஃபேஷியல் நல்லா பண்ணுவியா?
சூப்பரா பண்ணுவேன் ஆண்டி.
என் பொண்ண அடுத்த வாரம் பொண்ணு பார்க்க வர்றாங்க. அத்தை என்ன சொல்றீங்க? பிரீத்திகாவ பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு சொன்னேன். என்கிட்ட கூட நீங்க சொல்லவே இல்லையே அத்தை. உன்கிட்ட சொல்லி என்ன ஆக போகுது? உன்கிட்ட சொன்னாலும் சொல்லலைனாலும் நான் தான் எல்லா வேலையும் செய்யணும். அதான் எதுக்கு சொல்லணுமேனு விட்டுட்டேன். உன்கிட்ட எனக்கு என்ன பேச்சு? ஏமாடி மெர்லினே.
சொல்லுங்க ஆண்டி.
என் பொண்ணுக்கு நல்லா ஃபேஷியல் பண்ணி விடுமா, அவ பார்க்க அழகா இருக்கணும்.
ஓகே ஆண்டி, அத நான் பாத்துக்கறேன்.
ஏ மகா, என்ன அத்தை, உன் ஃப்ரெண்ட பிரீத்திகா ரூமுக்கு கூட்டிட்டு போ, ஃபேஷியல் பண்ணி விடட்டும். ஆ வா மெர்லின். என்னடி ஆச்சு, ரெண்டு பேரும் இப்படி வேர்க்க விறுவிறுக்க வந்திருக்கீங்க? எல்லாம் இந்த நெட்டக்காளியால தான்க்கா. ஏன் என்ன பண்ணா? என்னத்த சொல்ல, ஒவ்வொரு வீடா போய் பேப்பரை வாங்கி மொத்தமா எடைக்கு போட்டு காசை வாங்குறாக்கா இந்த அம்சு. அது தெரியாம இந்த வேகாத வெயில்ல நானும் இவ கூடவே திரிஞ்சிட்டு வாரேன். என்னடி அம்சு இது?
ஏக்கோ உக்காந்து பேசுவோம்க்கா, காலெல்லாம் வலிக்குது.
ஆமாக்கா, காலெல்லாம் பயங்கரமா வலிக்குது. ஏண்டி அம்சு, எதுக்கு இப்படி பண்ண?
ஏக்கோ மாச கடைசி, செலவுக்கு காசு இல்ல, அதான் இப்படி ஒரு பிளான் பண்ணேன்.
ஏண்டி அம்சு, காசு இல்லைன்னா என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல, நான் கொடுத்திருப்பேனே.
கொடுத்திருப்பீங்கக்கா, ஆனா மறுபடியும் அடுத்த மாசம் உங்களுக்கு நான் திருப்பி கொடுக்கணும்ல.
ஆமா.
ஆனா இப்போ யாருக்கும் திருப்பி கொடுக்க வேண்டியது இல்லைல.
மானம் கெட்டவ, இவ கூட போய் எனக்கு தாக்க அசிங்கம். எக்கோ, உங்க வீட்டுக்கு யாரு வந்திருக்கிறது? வெளியில ஒரு ஸ்கூட்டி நிக்குதே, அது யாரோடது? மகாவோட ஃப்ரெண்டு தாண்டி வந்திருக்கா. எதுக்கு, மகாவை பார்க்கவா? இல்ல இல்ல, பிரீத்திகாவுக்கு ஃபேஷியல் பண்ண நான் தான் வர சொன்னேன்.
ஏக்கோ பிரீத்திகா வந்துட்டாளா?
ஆமாடி வந்துட்டா, இப்போ காலையில தான் வந்தா. பிரீத்திகா ஃபேஷியல் பண்ணணும்னு கேட்டாளா, இல்ல இல்ல, அடுத்த வாரம் அவளை பொண்ணு பார்க்க வர்றாங்கல்ல, அதனால நானா தான் ஃபேஷியல் பண்ணி விட சொன்னேன். என்னக்கா சொல்றீங்க, அடுத்த வாரமா வர்றாங்க? ஆமாண்டி, நான் இந்த வாரமே வர சொன்னேன். அவங்க தான் அடுத்த வாரம் வர்றோம்னு சொன்னாங்க. ஏக்கா எதுக்கு இப்படி அவசரப்படுறீங்க? கொஞ்சம் மெதுவா தான் பண்ணலாமே. இதுவே லேட்டுன்னு நான் புலம்பிக்கிட்டு இருக்கேன். ஏண்டி நீ வேற, மகா ஃப்ரெண்டுக்கு டீ போட்டு கொடுத்துட்டு வர்றேன், கொஞ்ச நேரம் உட்காருங்க. பிரீத்திகா, இவ தான் என் ஃப்ரெண்டு. ஆ, அம்மா சொன்னாங்க அண்ணி. அப்போ உனக்கு எல்லா விஷயமும் தெரியுமா? ஆ, அம்மா ஃபேஷியல் பண்ணி விட உங்க ஃப்ரெண்டு வர்றதா முதையே சொல்லிட்டாங்க. பிரீத்திகா, நான் அத கேக்கல. வேற என்ன? அடுத்த வாரம் உன்னை பொண்ணு பார்க்க வர்றாங்க. என்ன என்ன சொல்றீங்க அண்ணி? உண்மையாவா?
ஆமாம்மா, உங்க அம்மா அதுக்கு தான் என்ன வர சொல்லிருக்காங்க.
இதெல்லாம் எப்போ நடந்துச்சு? திடீர்னு எப்படி? இது ஒன்னும் திடீர்னு நடக்கல. உங்க அம்மா உனக்கு மாப்பிள்ளை பார்த்து ஒரு மாசம் ஆச்சு. அப்போ உங்களுக்கு தெரியுமா? தெரியும் பிரீத்திகா, ஆனா உங்க அம்மா உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்போ என்கிட்ட இருந்து மறைச்சிட்டீங்களா அண்ணி? நீங்களும் மறைச்சிட்டீங்கல்ல? அழாத பிரீத்திகா, நான் உன்கிட்ட இருந்து வேணும்னு மறைக்கல. இந்த விஷயம் உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா எக்ஸாமுக்கு உன்னால ஒழுங்காவே படிச்சிருக்க முடியாது. நீ மனச போட்டு குழப்பிக்கிட்டு இருந்திருப்ப. அதனாலதான் நான் சொல்லல. பிரீத்திகா, நீ அழுகாத. நான் விஜய் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி ஏதாவது ஏற்பாடு பண்றேன்.
மகா, என்ன பிரச்சனை?
அதையெல்லாம் நான் அப்புறம் சொல்றேன்டி.
இப்போ நான் ஃபேஷியல் பண்ணவா வேணாமா?
பண்ணணும்டி, ப்ளீஸ் கொஞ்ச நேரம் இரு.
ஓகேடி.
பிரீத்திகா, உங்க அம்மா எப்ப வேணா வரலாம். ப்ளீஸ் அழாத, இல்லனா பெரிய பிரச்சனை ஆயிரும். மெர்லின், கொஞ்சம் டோரை க்ளோஸ் பண்ணு.
ஆ.
அழாத, நம்ம ஏதாவது பண்ணலாம். நான் எப்பவும் உனக்கு தான் சப்போர்ட்டா இருப்பேன் பிரீத்திகா. அழாத.